ஏன்டி குத்துறீங்க எனக்கு?
அப்படி.
சக்காத்திக்கும் வெரி டைம் இல்லைங்க.
பூசாத பொட்டு.
ஏய், அப்படியே வீட்டுக்கு போத்தாண்டி. ஏன் சக்காத்து போன கருமுஞ்சி. இந்த சக்காத்து இப்ப நித்து நிக்கு வாயில அடிக்கிறான். ஏய், கூத்து தான் முடிஞ்சு போச்சு, போய் சாணி போடுங்களா?
எங்க சாணி போடுற?
ஏய், சாணி தெளிப்பாங்க. மூக்கு மேல ஒண்ணு வை.
என்ன இது ஆழம்?
பல்லுக்கு ஒண்ணு வை, பல்லுக்கு ஒண்ணு வை. பல்லுக்கு ஒண்ணு வை.
குடுமா, குங்குமம் குடுமா, குங்குமம் குடுமா.
ஐயோ, என் சக்காத்து மக்கள். இன்னாடி உனக்கு என் மேல வரிய? டேய், சக்காத்து போன கருமுஞ்சி, என்னாடி வரிய? கை பாணி பண்ணிக்கிறேன். போதும், விடாடியா. மோசமான பொம்பளையா இருக்கிற நீ. கையில தான் வைக்கிறாங்களா? கையில.
அம்மா, இப்படி வை பெருசா.
காலை காக்கா, அப்படியே வேற என்ன காமி சொல்றியா? கை காமி, காலை காமி நிக்கிறாங்க.
போதும், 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 போ. பெரியம்மா, போதும், போதும், போ.
என் சக்காத்து பொண்ணு.
இரு, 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 இரு.
பாணி பண்ணிட்டு.
ஏய், ஏய், இல்லை. அம்மா, ஏய், ஏய். ஐயோ, ஐயோ.
ஐயோ.
ஏய், மயிரே டூப்ளிகேட் மயிரே இது.
ஆ, பின்ன ஒரிஜினல் சூத்து வந்து அடி.
ஏய், ஏய், இது, அது.
ஏய், நீ வீட்டுக்கு போடி நீ. கூத்து முடிஞ்சு போச்சு, போ, போய். வாயில வந்து வைக்கிறமா, வாயில வைக்கிறமா.
ஏய், கருப்பு, கருப்பு, ஏய்.
எந்த தூமிடா தூணு குப்பை உன்ன? ஏய், கருப்பு. ஏய், கூத்து முடிஞ்சு போச்சு, போய் சாணி போடுங்களா நீ, சாணி. சாணி போடுங்களா நீ?
ஏய், என்ன போடுற?
சாணி.
ஏய்.
ஏய், சாணி.
ஏய், சாணி தெளிப்பாங்க. உக்காரு.
புள்ளைய தூமா, உன்னை எவ்வளவு அடிப்பேன்? ஆ, இதோ கேக்குற, அடிச்சுக்கிட்டே இருக்குமா?
ஏய், இப்ப இரு, பூ சுத்து.
ஏய், பூ சுத்து. சுத்துரி, ஏய், பூ சுத்துரி.
மாமா, வந்து
பாரு.
அப்படியே இரு.
எனக்கு தேவையான இதெல்லாம். இது போல கருப்பு செப்படி குத்தி கை மேல ஒரு
ஓடு சொல்லு பாருங்க.
இருக்கிற சக்காத்தி குத்துறாங்க.
ஓடு, அதான். ஆ, அது.
ரத்தமா ஊத்துது எனக்கு. ஏ, கூத்து முடிஞ்சு போச்சு. அந்த தூம சோளத்தை பாரு எப்படின்னு.
ஏம்மா, நாக்கு நீட்டுமா? நீட்டுமா நாக்கா?
ஏய், ஏய்.
ஏய், ஏந்திரு மேல. ஏய், நான் செய்த தவறு தாய்மார் கிட்ட மன்னிப்பு கேள்வி.
மன்னிப்பு கேளு.
அம்மா மேல
உன் மாலை முறி கேளு.
உன் மாறு.
ஆ, பாய்ச்சி பூச்சி போச்சு எனக்கு. ஏன் சக்காத்து போன? பாய்ச்சி மாடு பூச்சி போச்சு எனக்கு. சுட்டி அடிக்கிறாங்கன்ற பாய்ச்சி பூச்சி போச்சுன்றா பாரு. எதை தூப்பி வச்சிருக்கீங்க? இவ்வளவு வாய் வச்சுக்கிறீங்க. எதை தூப்பி வச்சிருக்கீங்க? உனக்கு கையில கொம்ப கொண்டா.
ஏய், இன்னும் ஒத்து வச்சுன்னு கொடுத்துருமா நானு. அவங்கள வச்சுன்னு கொடுக்க மாட்டாங்களா?
போய் பாய்ச்சி பூச்சி திரியிற. ஏய், ஏய், பாலா. என்ன உரிவா?
ஆ, இதே ஊர் தான், இதே ஊர் தான்.
டே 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 டே, அவன் மூஞ்சி ஆளி மாதிரி எப்படி இருக்கிற? அப்பயே போனி போயாண்டியா? வீட்டுக்காரருக்கு சோறுலாம் ஆக்கி போடணும் கிடையாதா? உட்காந்துருங்க எப்படியோ மொத்தம் பால.
ஏய், கேள் கேள்.
மரியாதை கட்டுப்படும் உனக்கு. குஞ்சு காமிச்சியா தோமை.
ஏய், மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
அது வேற கேட்கணுமா?
ஆமா, நீ கேளு.
நீ கேட்க உட்காந்து கேட்கவா? மரியாதை கட்டுப்படும் போடு. அம்மா மாரே, தாய் மாரே, எங்க மாமா என்ன பேச விடுறாங்க?
இரு, அதான் மன்னிப்பு கேட்க தெரியுமா?
எங்க எனக்கு சக்கத்து பக்கம் பேச விடுறா பாரு. ஏய், இவ வீட்டுக்கு போன.
கேளு கேளு கேளு, மன்னிப்பு கேளு.
அம்மா மாரே, கம்முனு கூப்பிங்களா?
கேளு கேளு, மன்னிப்பு கேளு,
என்ன சூத்தா இது பூத்தா?
கேள்வி
கேளு, கேளு,
அம்மா மாரே, அம்மா
கேளு.
மன்னிப்பு கேளு.
மாரே, தாய் மாரே, அம்மா மாரே, தாய் மாரே, என்ன போல தவறு யாரும் செய்ய வேண்டாம். நாத்தனாரு நாத்தனார் பிள்ளைங்களே, கூட பிறந்த தங்கையாம தங்கை குழந்தை பெத்த பொண்ணு பால் நினைக்கணும், புள்ள பால் நினைக்கணும், பெத்த தாய் பால் நினைக்கணும்.
நாத்தனார் என்ன நினைக்கணும்? மச்சன பிள்ளைய மாமனார் மாமியார் சொல்லு
சொல்லு.
சொல்லு. ஏய்,
ஐயோ! ஐயோ! என் தூன் பையன் எனக்கு இன்னால வேலி வச்சு அடிக்கிற. அம்மா
ஒரு ஆம்பளை தூ பையன் சொல்லமா சொல்லமா?
பத்து என்ன இப்படி தான் அடிக்கிறதா உன் பொண்டாட்டியா? என்ன போல யாரும் தவறு செய்யாதீங்க. தவறு செய்தாலும் இத்தாரு இந்த மூஞ்சி வச்சு கூத்து வர மாட்டேன்.
எங்க இந்த ஊருக்கு?
அந்த ஊருக்கு கூத்து வர மாட்டேன்.
ஏய், உன்னை அது அடி எங்க உயிரோட வரான்? ஏய், உன் தாய் வீட்டு வைக்கிற மொத்த சுண்ணாம்பு கல்லை சுட்டுக்கிறேன்.
என்ன
உன்னை சுட்டி ஏறி திடீ.
யா இந்த பாரு.
ஏய் ஏய், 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 ஓடி வா, ஓடி ஓடி.
என்ன இந்த